வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. நாளை, அதாவது பிப்ரவரி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை முதல் இந்த two thousand twenty five group one, group two, two A, four, D O, A C L அதுக்குரிய TNPSC எக்ஸாம்ஸ் இருக்குல்ல, அதனுடைய ஆன்லைனோட லைவ் தினசரி வகுப்புகள் வந்து நடக்க உள்ளது. நாளைக்கு, அதாவது பிப்ரவரி நைன் ஸ்டார்ட் ஆகுது. நாளைக்கு ஏழு மணிக்கு, மாலை ஏழு மணிக்கு. ஸோ இந்த வகுப்புகள் வந்து தினசரி மாலை நடக்கும், காலையிலும் நடக்கும். லைவ் கிளாஸஸாக இருக்கும். நீங்கள் லைவ் கிளாஸ் மிஸ் பண்ணிங்கன்னா அதை ரெக்கார்டாகவும் பார்த்துக்கலாம். லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு ரெக்கார்டாகவும் பார்த்துக்கலாம். நம்ம ஆன்லைன் வகுப்புகள் வந்து டூ தௌசண்ட் டென்லேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். கடந்த பதினாலு பதினைந்து வருடங்களாக நம்ம எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். ஸோ இந்த வகுப்புகள் வந்து தினசரி நீங்கள் சில நாட்கள் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக இலவசமாக அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த number nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு தினசரி லிங்க் அனுப்பப்படும். ஸோ நாளைக்கு வகுப்புக்கான லிங்க், டெஸ்ட்டு, சிலபஸ் இல்லை அப்டேட்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ நாளைக்கு நம்ம வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.